Welcome to Banumathi Guru kitchen. நாம் இன்னைக்கு ஆந்திரா ஸ்டைலில் ஒரு வெண்டைக்காய் ரசம் பார்க்கலாம். ஆக்சுவலாக லேடிஸ் ஃபிங்கர் லேடிஸ் ஃபிங்கர் இதை இதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வெண்டைக்காய்னாலே ஓரளவுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு வெஜிடபிள் தான். நம்ம இது இன்றைக்கி வச்சு இன்றைக்கி பார்க்கலாம். இதை வச்சு ஃபஸ்ட்டு க இது வச்சுக்கலாம். குக்கர் நாம் இதை வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். இது ஒரு வித்தியாசமான ஒரு கடாயில் செய்யாமல் குக்கரில் செய்ய போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் நல்ல ஒரு ருசியாக இருக்கும் சாப்பாட்டுக்கு. நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு நெய் தான் விட்டுக்கிறோம். அதுக்கு நல்லா ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது நெய்யில் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. நெய் விட்டுட்டு கடுகு, ஃபஸ்ட்டு கடுகு கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய ஐட்டம்ஸ் இதில் இதுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் சேர்க்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிட்ருக்கு. இப்போ ஃபெனுகிரிக் வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாகவே வெந்தயம். வெந்தயம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், நல்ல வாசனை, நல்ல டேஸ்ட்டு, நம்ம உடம்புக்கும் நல்லது. வெந்தயம் செவப்பாயிடுச்சு. ஜீரகம் ஜீரகம் ஒரு ஸ்பூன். நல்ல நெய்யில் வந்து வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் ஜீரகம் எல்லாம் பொரிஞ்சிட்ருக்கு. இப்போது ஒரே ஒரு மிளகா கிள்ளி இதில் போட்டுக்கலாம். வரமிளகா மிளகா மிளகா தூளும் சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு வெள வரமிளகாய் இதில் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். இதில் கருவேப்பிலை. இப்போ வந்து இதுக்கு வந்து சாம்பார் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் தான் இதில் கண்டிப்பாக சேர்த்தா நல்ல டேஸ்ட்டு. நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஆப்ஷனல்ன்றதெல்லாம் கிடையாது. இதுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு இந்த சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன ப சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சும்மா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்தாச்சு. ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம் பாருங்கள். சின்ன வெங்காயம் ஒரு முக்கால் பதத்துக்கு வதக்கியாச்சு, போதும். இப்போ நம்ம புளி தண்ணி புளி தண்ணி நல்லா ஒரு ஹண்ட்ரட் எம்எல் விட்டுருக்கேன். இது வந்து பேரே வந்து வெண்டைக்காய் ரசம். புளி தண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் சுகர், ஒரு அரை ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சுகர் விட்டால் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு. இது ரசம்ன்றதுனால இது வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், இது வந்து ஜீரகத்தூள், ஜீரகத்தூளும் அரை டீஸ்பூன், தனியாத்தூளும் இதில் சேர்த்து வச்சுருக்கேன். இதில் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் போதும். இது வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு, இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு நல்லா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போட்டாச்சு. இதில் பாருங்க, இதில் ஒன் பை ஒன்னாக இவ்வளோ ஐட்டம் போட்டாச்சு. இப்போது கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காயம் நல்லா அரை டீஸ்பூன் போட்டாச்சு. இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ரெசிபி. இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா தான் நாம் வந்து தக்காளியே ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம், இதில் ஆட் பண்ண போகிறோம். உப்பு போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போது தக்காளி சேர்த்துருக்கோம். என்னடா இதுன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான சுவை. சாப்பாட்டுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். நல்லா நல்லா ஒரு பெரிய நம்ம குழம்பு ரசம் தயிருக்கு போட்டுக்கிற சாதம் எல்லாமே இதுலேயே சாப்பிடலான்ற அளவுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து நம்ம வெண்டைக்காயை கட் பண்ணி இதுக்கு மேலே தான் சேர்க்க போகிறோம். வெண்டைக்காயை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை கட் பண்ணிக்கலாம். ஒரு இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் ஒரு ஏழு எட்டு வெண்டைக்காய் போதும் இதுக்கு. நான் அவ்வளோதான், ஒரு எட்டு வெண்டைக்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, இப்போ வெண்டைக்காய் கட் பண்ணியாச்சா. இந்த வெண்டைக்காய் எல்லாம் இதில் சேர்த்துடலாம். வெண்டைக்காய் உப்பு காரம் வெண்டைக்காய் அதுக்கு தேவையான அந்த வாசனைக்கு தேவையான வெந்தயம் ஜீரகம் எல்லாம் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கெட்டியாக தெரியுது, கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம் இதில்.
இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம இப்போ குக்கரை போட்டு மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு, இது ரெண்டு விசில் வந்தாக்க போதும். இதில் ஒன்றும் கிடையாது இதில். அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு விசில் வந்த உடனே இதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெயிட் எடுத்துகிட்டு எப்படியா இருக்குன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் ரசம் அருமையாக ரெடியாக இருக்குது. இது வந்து நம்ம இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். நிறைய பேருக்கு புளிக்குழம்புனா ரொம்ப இஷ்டம். வெண்டைக்காய் ரசம் இது பேர். ஆந்திரா ஸ்டைல் வெண்டைக்காய் ரசம். ஒரு சேஞ்சுக்கு நம்ம சாம்பார் சாப்பிட்டு சாப்பிட்டு இதுக்கு சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். வெண்டைக்காய் ரசம் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஆந்திரா ஸ்டைல் நல்ல ஒரு காரசாரமாக இருக்கும். ஆந்திரானாலே கொஞ்சம் காரமாக தான் சாப்பிடுவாங்க. இது வந்து நல்லா காரசாரமான ஒரு வெண்டைக்காய் ரசம். இதே மாதிரி இன்னொரு நல்ல ரெசிபியோடு நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.